இந்த ஹெல்தியான போலி பண்ணுறதுக்கு மைதா மாவு வேண்டாம், முக்கியமாக எண்ணெயை ஊற்றி ஊற்றி பிசைய வேண்டாம். நம்ம பரங்கிக்காய் போடுறதால நல்லா சாஃப்டாக வந்துடும். ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரை கிலோ அளவுள்ள பரங்கிக்காயை தோலை சீவிட்டு அரை கப்பு தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். நீங்கள் ஆவியில் கூட வேக வச்சுக்கலாம். அதில் பாதி எடுத்து வச்சுட்டு மீதி பாதியை அந்த தண்ணியோட மசிச்சுக்கோங்க. மேல் மாவும் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுக்காக ஒரு கால் கப்பு வெல்லம் போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு வெல்லம் கரைஞ்சதும் ஆற வச்சுக்கோங்க. ரெண்டு கப்பு கோதுமை மாவு, நாம ரெடி பண்ணி வச்சிருந்த பரங்கிக்காய், தேவையான அளவு உப்பு போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமா தெளிச்சுக்கலாம். மேல கொஞ்சமா எண்ணெய் தடவி விட்டு மூடி வச்சிடுங்க. பூரணத்துக்காக நாம எடுத்து வச்சிருந்த மீதி பரங்கிக்காயை மசிச்சு பேன்ல போட்டுக்கலாம். முக்கால் கப்பு வெல்லம், அரை கப்பு தேங்காய் துருவல், ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூரணம் உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வர வரைக்கும் அந்த தண்ணி இல்லாம பாத்துக்கோங்க. இப்போ எப்போதும் போல மேல் மாவை சப்பாத்திக்கு எடுக்கிறத விட கொஞ்சம் பெருசா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மொத்தமா தேய்ச்சி பூரணம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூரணம் வச்சு மடிச்சோம் இல்லைங்களா, அந்த பக்கத்துல தான் நீங்க அதிகமா தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா பூரணம் வெளியே வராது. ட்ரை மாவு கொஞ்சம் தாராளமா போட்டுக்கோங்க. ரொம்ப மெலிசா தேய்க்கணும்னு அவசியம் இல்ல. மீடியம் ஃப்ளேம்ல எண்ணெய் இல்லைன்னா கொஞ்சமா நெய் விட்டு போட்டு எடுங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். எனக்கு ஸ்டஃபிங் வச்சு தேய்க்க வரலன்னு பிகினர்ஸ் யாராவது ஃபீல் பண்ணீங்கன்னா மாவு பிசையும் போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்வீட் போட்டுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுவுமே சூப்பரா இருக்கும்.